எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையும் Kutti Sathan YouTube சேனலுக்கு வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களுடைய உடல் நோயை விரட்டக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரீக பரிகாரம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பல அன்பர்களுக்கு பிபி, சுகர் மற்றும் தீர்க்க முடியாத பல நோய்கள் உடலில் இருக்குது. இந்த சர்க்கரை நோயால் அவதிப்படுபவர்கள் வாழ்நாள் முழுவதுமே மருந்து சாப்பிடணும். மேலும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நோயும் அது மாதிரி தான், கொலஸ்ட்ரால், பிபி அந்த மாதிரி கூட அப்படி தான். இப்படி தீராத வியாதி இருப்பவர்கள் இதை முயற்சி செஞ்சு பார்க்கலாம், நல்ல ஒரு பலன் கொடுக்கும். மருந்தோடு சேர்ந்து இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செய்கிறது மூலமாக உங்களுக்கு புண்ணியமும் கிட்டும். அந்த புண்ணியத்தால் உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் நிச்சயம் மேம்படும். இதன் மூலமாக நீங்கள் அன்னமளித்த புண்ணியம் கிடைப்பதால் மிகப்பெரிய புண்ணியம் ஏற்படும், உங்களுடைய செல்வ நிலை உயரும் நிச்சயமாக. அது எப்படி அப்படின்ட்டு பார்ப்போம். இதுக்கு உங்களுக்கு தேவை ரவை மற்றும் சர்க்கரை, இந்த ரெண்டும் தான் உங்களுக்கு தேவை. இந்த ரவையை சர்க்கரையோட கலந்துக்கணும். இது பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் தான் பண்ணணும் அப்படின்னுட்டு இல்லை, நீங்கள் எல்லா நேரங்களிலும் செய்யலாம். இப்படி ரவையோடு இந்த சர்க்கரையை ஒன்றாக கலந்து விட்டு உங்கள் வீட்டிற்கு அருகே இருக்கக்கூடிய எறும்பு புத்தலை போயிட்டு இந்த ரவை சர்க்கரை கலவையை அப்படியே நீங்கள் கொட்டிடுற மாதிரி இருக்கும். அப்படி கொட்டிட்டீங்கன்னா எறும்பு என்ன பண்ணுன்னா இந்த ரவையை விட்டுட்டு சர்க்கரையை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு போகும். இதனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய உடலிலிருந்து அந்த நாள்பட்ட தீராத நோய்கள் எப்படி எறும்பானது சர்க்கரையை எடுக்கிறதோ அதே போல உங்கள் உடலில் இருந்த நோயும் விலகிவிடும் என்பது ஒரு ஐதீகம். மட்டுமில்லாமல் எறும்பு பார்த்தீங்கன்னா தனக்காக அன்னம் அளித்தவரை ஒரு நிமிஷம் அந்த அன்னம் அளித்தவருக்காக பிரார்த்தனை செய்யுமா, அவர் நல்லா இருக்கணும், அவரோட குடும்பம் நல்லா இருக்கணும்ன்ட்டு ஒரு நிமிஷம் அந்த எறும்பு வந்து அந்த எறும்புக்கு அன்னம் அளித்தவருக்கு பிரார்த்தனைக்காக ஒதுக்குமா. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போ செய்யலாம். சம்மந்தப்பட்டவர் செஞ்சால் கூடுதல் விசேஷம். யார் நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க செஞ்சால் கூடுதல் விசேஷம். நிச்சயமாக இது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், புண்ணியமும் கெட்டும். நன்றி, வணக்கம்.